கடந்த காலங்களில் பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருந்த மக்கள் இந்த வருடத்திலே முன்னேற்றம் கண்டுள்ளார்கள். சகல துறைகளிலுமே முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. இந்த வருடத்திலே இவர்கள் இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக போலீஸ் மற்றும் இராணுவத்தினர் பலரும் அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். கடந்த காலத்திலே நம்முடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பல நெருக்கடிகளை கடந்து இந்த வருடத்திலே சிறப்பான முறையிலே ஒரு தமிழ் சிங்கள மக்கள் இணைந்து ஒரு புத்தாண்டினை கொண்டாட ஆயத்தமாகிக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த வேளையிலே நான் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் பெருமை அடைகின்றேன். இந்த பண்டிகை காலத்திலே நாங்கள் அவதானத்துடன் பண்டிகையை கொண்டாட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். விபத்துக்களை தவிர்த்தும் இன்னும் இந்த பட்டாசு போன்ற வெடிகளை கொளுத்துவதில் ஏற்படும் அபாயங்களிலிருந்தும் எங்களை காத்து கொண்டு நாங்கள் சிறப்பான முறையில் ஒற்றுமையாக இந்த பண்டிகை காலத்திலே நாங்கள் நடந்து கொண்டு சிறப்பாக இந்த புது வருடத்தை நாங்கள் காண இருக்கிறோம். எனவே இந்த புது வருடத்தை கொண்டாட இருக்கும் எங்களுடைய தமிழ் சிங்கள மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட செயலாக செயலகம் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.